யாழ்ப்பாணத்தில் தொடர்ச்சியாக போதைப்பொருள் அழிப்பு நடவடிக்கைகள் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் நேற்று யாழ்ப்பாணம் போலீஸ் புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் யாழ்ப்பாணம் போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினர் மேற்கொண்ட சுற்றி வளைப்பின் போது பலர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அந்த வகையில் யாழ் குருநகர் பகுதியில் நேற்று மாலை 24, 26, 28 வயதுடைய இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்களிடமிருந்து 30 மில்லிகிராம் ஹெரோயின், 1000 மில்லிகிராம் கஞ்சா, 5 போதை மாத்திரைகள் என்பன போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. அதேவேளை கொடிகாமம் போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் 3 கிராம் 800 மில்லிகிராம் ஹெரோயின் தனது உடமையில் வைத்திருந்த ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். வரணி பகுதியைச் சேர்ந்த 25 வயதுடைய இளைஞரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை யாழ்ப்பாணம் மற்றும் கொடிகாமம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.